ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து தீபாவளி வந்து வரப்போகுது. அதுக்காக எல்லாருமே வந்து ட்ரெஸ் எடுக்க வந்து போவாங்க. அதேமாதிரி தான் நானும் ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு போனேன். இந்த தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹைதராபாத் போகிறேன். ஹைதராபாத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி வந்து இப்போ இந்த வருஷம் கொண்டாட போகிறோம். அதனால் சரி சரி ஹைதராபாத் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிக்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து கிளம்புறதுனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பேக் பண்ணி வந்து எல்லாமே இன்னும் 2-3 நாள் தான் இருக்குது. அதனால் நாங்கள் போகிறோம். சரி போகிறோம் அப்படின்ட்டு சரி சொல்லிட்டு ட்ரெஸ் எடுக்கலான்னு ஏற்கனவே என் ட்ரெஸ் இருக்குது வேண்டான்னு தான் சொன்னேன். அதுக்கப்புறம் சரி வேண்டாம் இவர் தான் சொல்லிட்டு சரி குர்த்தியெல்லாம் எடுக்கலாம் அப்படின்ட்டு போனால் அங்கே கூட்டம் கூட்டம் அப்படியே ஒரு கூட்டம். என்ன இந்த தடவை தீபாவளிக்கு என்னன்னு தெரியல, ஒரு வாரம் முன்னாலே கூட்டம் நிறைய இருக்கும். அந்த மாதிரி தான் நிறைய கூட்டம் வந்து இருந்துச்சு. அப்புறம் ஒவ்வொரு இடமா முதல்ல நம்ம போன உடனே என்றைக்குமே நம்ம ட்ரெஸ் எடுக்கக்கூடாது. ஏன்னா வந்து சில இது பிடிக்கும், அதுக்கப்புறம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பிடிக்கும். ஐயையோ ஆரம்பத்தில் எடுத்துட்டோமே அப்படின்னு நினச்சிப்பீங்க. நான் அப்படி தான் ஆரம்பத்தில் போனேன், பிடிச்சது, ஆனால் எடுக்கலை, பேசாமல் இருந்துட்டேன். அதுக்கப்புறம் சரிங்க இன்னும் எனக்கு வந்து அதில் வந்து ஒரே ஒரு ட்ரெஸ் தான் வந்து பிடிச்சிருந்தது, நம்ம வேறு கடைக்கு போகலான்ட்டு அப்புறம் லாஸ்ட்டில் போய் பார்த்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு இடத்துல வந்து சூப்பராக இருந்தது குர்த்தியெல்லாம். அப்புறம் அங்கே 2 குர்த்தி தான் பிடிச்சிருந்துச்சு, மிச்சம் வந்து எனக்கு வந்து பிடிக்கல. 2 குர்த்தி வந்து நான் எடுத்தேன். அதுக்கப்புறம் நேராக சரி ஃபஸ்ட்டு வந்து பார்த்தாலும் ஒரு பிளாக் ரொம்ப சூப்பராக இருக்குங்க, அது வேணும் அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த கடத்தியை தான் அந்த பிளாக் எடுத்தோம். அப்புறம் இன்னொன்று எக்ஸ்ட்ரா ஒன்று எடுத்தோம். இப்படி வந்து 4 வந்து ஒரு குர்த்தி எவ்வளோ, ஒரு குர்த்தி செட் எவ்வளோன்னா சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டு எல்லாத்துக்குமே பேண்ட்டு செட்டு செட்டாக கொடுக்குறாங்க. ஆனால் துப்பட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சில இதுக்கு மட்டும் துப்பட்டா கொடுக்குறாங்க. எல்லாமே சேர்த்து 350 ரூபாய்க்கு தான் வந்து விற்கிறாங்க. இப்போ 350 ரூபா அப்படிங்கும்போது குவாலிட்டி வந்து எப்படி இருக்கும்னா சூப்பராக இருக்கும். இது வந்து குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு தாராளமாக வந்து உழைக்கும். நீங்கள் வந்து அப்படியே இந்த மாதிரி 350 ரூபாய்க்கு எடுக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா டெய்லியே இந்த ட்ரெஸ்லாம் நம்ம போட்டுக்கலாம். போடுறதுனால என்ன ஆகும், எங்கே போனாலும் கோயிலுக்கு போகிறோம், அங்கே போகிறோம், இப்போல்லாம் அதான் போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்க. நான் அப்போ அங்கே போகிறோம் இங்கே போகிறோம் இப்படி போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கிழிஞ்சிரும். ஒரு வருஷத்துக்கு இதே நான் 2000 ரூபா 3000 ரூபாய்க்கு எடுத்தேன் வச்சுக்கோங்க. அந்த ட்ரெஸ்ஸுனால எனக்கு என்ன யூஸ் இருக்குது? சும்மா நான் சொல்லிக்கலாம் 3000க்கு எடுத்தேன், 4000க்கு எடுத்தேன். அந்த ட்ரெஸ்ஸை எந்த கோயிலுக்கு ஏதாவது போட முடியுமா? முடியாது. விசேஷம் எப்போ வரும் பார்த்தா முடியும். இந்த மாதிரி நிறைய ட்ரெஸ்ஸு உள்ளே இருக்குது, அதனால் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு 1000 ரூபாய்க்கு எடுத்த ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளே இருக்குது. என்னால் எங்கேயாவது விசேஷத்துக்கு தான் போட முடியும், அப்படியே உள்ளே வச்சுருக்கேன். அதனால் நான் சொல்லிட்டேன் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கு முன்னாலே வந்து 1500 ரூபாய்க்கு எடுத்த ட்ரெஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா 2500 ரூபாய்க்கு எடுத்த ட்ரெஸ் இருக்குது, 3000க்கு எடுத்த ட்ரெஸ் இருக்குது. இப்படி உள்ளே எல்லாமே கிடக்கு. ஒரு கோயிலுக்கு எதுக்குமே வந்து போட்டு போக முடியல, வேஸ்ட்டாக கிடக்கு. அதனால் நான் சொல்லிட்டேன் அந்த மாதிரி ட்ரெஸ்லாம் வந்து எனக்கு வேண்டாம். அதனால் வந்து நார்மலாக ஒரு ட்ரெஸ்ஸே கொடுங்க, ஏன்னா இது முடிஞ்சிடுச்சு, நம்ம கோயிலுக்கு அங்கே இங்கே எல்லா இடம் போட்டு போகலான்னு சொன்னீங்க. வீட்டுக்காரரும் சரி அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் துட்டை கொண்டு பார்த்தீங்கன்னா செலவு இப்போ எல்லாருமே வந்து பட்டுப்படை எடுப்பாங்க, 5000 10,000 15,000 சொல்லிட்டு கல்யாணத்துக்கு போகும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தா ஜனவரி மாதம் கூட உறவுக்காரங்களுக்கு வந்து சென்னையில் கல்யாணம் நடக்கும் போது நான் சென்னைக்கு வந்து வரப்போகிறேன். ரொம்ப அதனால் அப்போ வந்து புடவை எடுத்துக்க, புடவை வந்து என் தங்கச்சி வந்து சொன்னால், என்ன சொன்னான்னா, நம்ம எல்லோரும் செட்டாக வந்து பட்டு புடவை எடுக்க போகிறோம், நீ எடுக்க வேண்டாம், நான் எடுக்க வேண்டாம், எல்லோரும் ஒன்று போல் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் எல்லோரும் உறவுக்காரங்க ஒரு 7-8 பேராக சேர்ந்து, என் அக்கா பொண்ணு, அக்கா தங்கச்சி, நாங்கள் எல்லோரும் 7-8 பேராக சேர்ந்து ஒன்று போல் நாங்கள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் வந்து எடுக்கலை. சரி நீ எடுத்துடு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்டு புடவையே நான் எடுக்கிறது இல்லை. ஏன்னா எங்கே போகிறோம், இப்போ தான் பட்டு புடவை எடுத்தேன். போன மாதம் தான் 3500 ரூபாய்க்கு உறவுக்காரங்க நிச்சயத்துக்கு வந்து எடுத்தேன். அடுத்தது வந்து கல்யாணத்துக்கு வந்து முத நாள் என்ன போடலான்னா, அதுவும் நிறைய 4000 ரூபாய்க்கு எடுத்த ட்ரெஸ்ஸெல்லாம் இருக்குது, புடவை இருக்குது, ஏகப்பட்ட ட்ரெஸ்ஸு வந்து என்கிட்ட வந்து நிறைய இருக்குது. அதனால் எடுக்கிற ட்ரெஸ்ஸு வந்து நம்ம எப்போதுமே நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கணும். யூஸ்ஃபுல் இல்லாமல் இருக்கக்கூடாது. சும்மா வந்து பெருமைக்காக பக்கத்து வீட்டில் சொல்கிறாங்க, எதித்த வீட்டில் சொல்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து எப்போவுமே 5000 ரூபாய்க்கு பட்டு புடவை எடுப்பாங்க, இவங்க வீட்டில் 10,000 ரூபாய்க்கு எடுப்பாங்க, எனக்கு எடுத்தால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மதிக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் எவ்வளோ எடுத்தனா உங்களுக்கு வேஸ்ட். எடுக்கிற ட்ரெஸ்ஸு வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், அதுதான் வந்து முக்கியம். ஏன்னா நம்ம ஒரு ட்ரெஸ் எடுக்கிறோம் அப்படின்னா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அந்த மாதிரி போடுறேன் ஒரு வருஷத்தில் எனக்கு வந்து இப்போ நான் எடுத்த ட்ரெஸ் எல்லாமே கோயிலுக்கு எல்லா இடமும் நான் போட்டுட்டு போகிறேன். கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு 5-6 ட்ரெஸ்ஸு இருக்குது. இப்போ எல்லா இடமும் நான் போட்டு போகிறேன். போட்டு போகிறப்ப என்ன ஆகும், அப்புறம் கிழிஞ்சு போயிடும். அப்போ தேவையில்லாமல் எப்போவுமே வந்து ட்ரெஸ்ஸை வந்து எடுக்காதீங்க. தேவை இருந்தால் மட்டுமே எடுங்க. அவங்க எடுக்கிறாங்க இவங்க எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் ட்ரெஸ்ஸை வந்து எடுத்து வந்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க. என்றைக்குமே காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தங்க நகை வாங்கி குமிக்கிற இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா விலை எப்படி ஆகுது, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதே ட்ரெஸ்ஸை வாங்கி நீங்கள் உள்ளே 10,000 ரூபாய்க்கு வச்சிங்கன்னா அது 1000 ரூபாய்க்கு கூட ஒன்று வேஸ்ட்டாக தான் வந்து போகும். அதே நம்ம தங்கம் அது ஏதாவது வாங்கினா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வாங்குகிற ட்ரெஸ்ஸை பார்த்து வாங்க. அப்புறம் கடைசியாக ஒரு 4 குர்த்தி வந்து ஃபைனலாக வந்து செலக்ட் பண்ணேன். அதை தொடர்ந்து வந்து வீடியோ வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன், நீங்கள் வந்து பாருங்கள். ரொம்ப இதாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெஸ்ஸு மட்டும் பார்க்குறதுல போனோம் அப்படின்னா market டில் எல்லாமே வந்து இருக்கும். வரிசையாக நம்ம வந்து எல்லா இதையும் வந்து நம்ம பார்ப்போம். பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா தான் வந்து சூட்கேஸு, பேக்கு, அது இது எல்லாமே வந்து நம்ம இப்போ தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் வந்து போவோம். சூட்கேஸு இது எல்லாமே வந்து என்னெல்லாம் வாங்கணும், ஒரு ட்ரெஸ் வாங்க போகணும் அப்படின்னா எல்லாமே வந்து நம்ம பார்ப்போம். அந்த மாதிரி தான் வந்து நம்ம எல்லாமே வந்து பார்த்தோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
தொடர்ந்து வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையானது என்னவோ, நீங்கள் சுடிதார் போடலாம் சுடிதார் வாங்கிக்கோங்க, புடவைன்னா புடவை வாங்கிக்கோங்க. நீங்கள் அந்த இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு விலையுயர்ந்த பட்டு புடவை வாங்கிக்கோங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா யூஸே இல்லாமல் பணத்தை வந்து ரொம்ப வேஸ்ட்டு பண்ணாதீங்க. பணம் வந்து ஒவ்வொரு காசும் சம்பாதிக்கிறது அவ்வளோ கஷ்டம் இருக்குங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்றைக்குமே வேஸ்ட்டாக வந்து செலவழிக்கக்கூடாது. இல்லாதவங்கள பார்க்கணும். ஆனால் உங்களுக்கு தேவையாக இருந்தால் வாங்க, நீங்கள் போடுவீங்க அப்படின்னா வாங்கிக்கோங்க. போட மாட்டேங்க அப்படின்னா வேஸ்ட்டு பண்ணாதீங்க. அவசியமானதை மட்டும் வாங்க. தொடர்ந்து இந்த வீடியோ வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, அடுத்த வாரம் தீபாவளிக்கு வந்து நான் ஹைதராபாத் போகிறேன். அதுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு எடுத்தேன். வந்து பார்த்தா 350 ரூபா தான் ஒரு ட்ரெஸ்ஸு. மொத்தம் எத்தனை ட்ரெஸ் எடுத்தேன் அப்படி பார்த்தா 4 ட்ரெஸ் வந்து எடுத்தேன். பாருங்கள், பேண்ட்டும் இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டு தான் உங்களுக்கு. பேண்ட்டும் குர்த்தாவும் கொடுத்துருக்காங்க. பேண்ட்டு அங்கே இருக்குது பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்க போல இருக்குது. உங்களுக்கு இது ஒன்று கொடுத்துருக்காங்க. இதே வந்து இந்த கலர் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இல்லை, தான் வாங்கினேன். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிளாக்கு பாருங்கள், பிளாக் வாங்கினேன். இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இதுவும் பேண்ட்டு எல்லாமே செட்டாக தான். இதுக்கு அடுத்து பிங்க் கலர் வந்து வாங்கினேன். ஏற்கனவே பிங்க் கலரில் என்கிட்ட இருக்குது. 350 ரூபா 4 எடுத்தேன். 4 1400 ரூபாய்க்கு எடுத்தேன். ஏன்னா தீபாவளிக்கு ஹைதராபாத் போகிறோம் வேணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து எடுத்துருக்கேன். பார்க்கறதுக்கு நல்லா இருக்கா பாருங்கள்.